பைல்ஸ் வந்து ஒரு 2 நாளாக தான் இருக்குது, ரத்தம் கலந்த மோஷன் அப்படின்னா அது வந்து வெறும் உணவு பழக்கத்தினால மட்டும் வந்த ப்ராப்ளம் கிடையாது. 80% மக்களுக்கு வர்றது வந்து பார்த்திங்கன்னா உள் மூலம் தான். காரம் அதிகமாக உணவில் உட்கொள்றவங்களுக்கும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் வந்து ஜங்க் ஃபுட்ஸ், நான் வெளியில மட்டும்தான் சாப்பிடுவேன், கடை சாப்பாடு மட்டும்தான் நான் சாப்பிடுவேன் அப்படிங்கிற சொல்றவங்களுக்கு நிச்சயமா பைல்ஸ் வரதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்கு. பைல்ஸ் தானே, இதுக்கு வந்து வெளியில ஆயின்மெண்ட் போட்டாலோ இல்லை தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணாலோ சரியாயிடும், நம்மளே வந்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கவே கூடாது. ஒரு டம்ளர் நம்ம குடிக்கிறதுனால நம்மளுக்கு பைல்ஸுங்கிறது லைஃப் லாங் வராம தடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க டாக்டர் சௌமிலா. இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பத்தி பார்க்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் காமனா இருக்க ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பைல்ஸ், அதாவது மூல நோயை பத்தி இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். பைல்ஸ் அப்படின்னா நிறைய பேர் இப்போ வந்து கிளினிக்கெல்லாம் போகிறாங்க, டாக்டர்ஸ் கிட்ட போகிறாங்க, எவ்வளோ கம்ப்ளைண்ட்ஸ் கூட நம்ம டாக்டர்ஸ் கிட்ட போகிறோம். ஆனால் நம்ம கிட்ட ஒரு மோஷன் ட்ரபிள் இருக்குது, ரத்தம் போகிற மோஷனாக இருக்குது அப்படின்னா அதை வெளியில சொல்கிறதுக்கு ஒரு மாதிரி கூச்சப்படுறாங்க. டாக்டர்கிட்ட சொன்னால் ஏதோ நினச்சிப்பாங்களோ, இல்லை வெளியில அதை சொன்னால் மக்கள் நம்மளை வேற மாதிரி பார்ப்பாங்களோ, அது ஒரு ஒரு நோயாக வந்து பார்த்துட்டு அவங்களுக்குள்ளேயே சப்ரஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கு வந்து வெளியில கிடைக்கிற ஆயின்மெண்ட்ஸோ இல்லை அதுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் செல்ஃபாகவே அவங்க டயக்னோஸ் பண்ணிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் திங் தெரிஞ்சுக்கோங்க, பைல்ஸ் வந்து ஒரு 2 நாளாக தான் இருக்குது, ரத்தம் கலந்த மோஷன் அப்படின்னா அது வந்து வெறும் உணவு பழக்கத்தினால மட்டும் வந்த ப்ராப்ளம் கிடையாது, நம்ம வாழ்வியல் மாற்றத்தினால வந்த ப்ராப்ளம், ப்ளஸ் வந்து இன்டர்னல் ஆர்கன்ஸ் கூட அதில் அஃபெக்ட் ஆகிருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இதை எப்படி தெரிஞ்சுக்கிறது, எப்பெல்லாம் கவனம் நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினான ஒரு விஷயம், நம்ம யாரெல்லாம் வந்துட்டு இதுக்கு ப்ரோன் ஆகுறோம், யாரெல்லாம் இதுக்கு வரத்துக்கு வாய்ப்பாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ப்ரீவியஸாக அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பைல்ஸ் எங்கெல்லாம் வருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். பைல்ஸ்ல வந்து 2 டைப் இருக்குங்க, இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் பைல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது உள் மூலம் வெளி மூலம் சொல்லிட்டு 2 வகையா பிரிக்கிறாங்க. உள் மூலம் யார் யாருக்கெல்லாம் வரும், வெளி மூலம் யார் யாருக்கெல்லாம் வரும்னு சொல்லுவாங்க. 80% மக்களுக்கு வர்றது வந்து பார்த்தீங்கன்னா உள் மூலம் தான். இது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மலக்குடல் இருக்கு இல்லையா, அது லோயர் ரெக்டம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்துல வந்து ஹெமராய்டல் வீனஸ் குஷன் சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்கு. அதுல வந்து ஏர், சாலிட், வாட்டர் இதெல்லாம் ஆன ஒரு விஷயம் தான். இந்த இடத்துல என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ரெஷர் கிரியேட் ஆயிட்டு அந்த மலம் தங்கி இருந்துட்டு ஒரு ஒரு சாலிட் பார்ட்டிகல்ஸ்லாம் வந்து வீங்கி இருக்கிறத தான் வந்துட்டு வந்து இன்டர்னல் பைல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதனால என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, இன்டர்னல் பைல்ஸ்ல பெயினுங்கிற அந்த விஷயம் இருக்கவே இருக்காது. ஏன் அங்கே பெயின் இருக்காதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு சென்சரி நர்வ்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த லோயர் ரெக்டம்ல ப்ரெசென்ட் ஆயிருக்கும். அந்த சென்சரி நர்வ், அதாவது உணர்ச்சியை தூண்டக்கூடிய அந்த நரம்பு வந்து அங்கே வீக் ஆயிடும். இந்த ஒரு விஷயம் இருக்கனால அங்கே வீக்கம் ஆயிடும். ஸோ அதனால என்னன்னா பெயின் இம்பல்ஸ் நம்மளுக்கு ஃபீலே ஆகாது. ஸோ அந்த பெயின் இல்லாதனால அங்கே வந்து நம்மளுக்கு அது வந்து இன்டர்னல் பைல்ஸ் வந்து பெரிய வந்து காம்ப்ளிகேட்டட் கேஸ் மாதிரி நம்மளே ஃபீல் பண்ண மாட்டோம். இதில் வந்து மோஷன் போகிறது மட்டும் வந்து ப்ளீடிங் ஆகி போகிறது தான் வந்து இன்டர்னல் உள் மூலம் சொல்லுவாங்க. வெறும் ப்ளீடிங் மட்டும்தான் இருக்கும், உள் மூலம் இருக்குங்கிறத டயக்னோஸ் பண்ணுறதுக்கு. நான் சொன்ன மாதிரி ரெண்டாவது வகை வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் பைல்ஸ், அதாவது எக்ஸ்டர்னல் ஹெமராய்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த எக்ஸ்டர்னல் ஹெமராய்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மீதி 20% மக்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இது வந்துச்சுன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட அந்த மலக்குடல் சுவர் இருக்கு இல்லையா, அந்த வெளிப்புற சுவற்றுல வந்து என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு இச்சிங், அதாவது வந்து அரிப்பு தன்மையும் எரிச்சலும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. இது போக ப்ளீடிங் வந்து ஓவராகவும் இருக்கும். ஆஸ் வெல் அஸ் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோஷன் போகும்போது ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். இதை வச்சு அவங்களுக்கு வந்து மூலம் இருக்குங்கிறத அவங்களே டயக்னோஸ் பண்ணிக்கலாம். அது வெளிப்படையாகவே பார்த்தாவே தெரியும். மோஷன் போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஏதோ ஒரு வீங்கின மாதிரி ஒரு விஷயம் இருக்குங்கிற மாதிரி அவங்க யோசிச்சுக்கலாம். இன்னொரு விஷயம் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பைல்ஸ் தானே, இதுல என்ன இருக்கு, பைல்ஸ் என்ன, நம்ம மோஷன் போனால் அந்த டைம்ல மட்டும் ஒரு 1 hour நம்ம கூட ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா மட்டும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் regular day to day activities நம்ம மூவ் ஆன் ஆயிக்கிறோம். பட் இதை நம்ம கவனம் எடுக்கலைன்னா எவ்வளோ பெரிய காம்ப்ளிகேஷன், அதாவது உள்ள உறுப்புகள் அளவுக்கு டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ பெட்டர் உங்களுக்கு அந்த மாதிரி என்னைக்காச்சும் மோஷன் போகும்போது உங்களுக்கு அந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்குன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் டயக்னோஸ் பண்ணுங்க. இன்கேஸ் அது முடியல அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு மருத்துவர் உதவியோட ஏதாவது வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணுறது ரொம்பவே நல்ல விஷயம். எதனாலலாம் வருது, யார் யாருக்கெல்லாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் ஓல்ட் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கிறவங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா அங்கே வந்துட்டு அதனோட சுருக்கத்தினால, அந்த மசில்ஸோட சுருக்கத்தினால வரத்துக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா காரம் அதிகமாக உணவுல உட்கொள்றவங்களுக்கும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் வந்து எல்லாருக்கும் யூஸ்வலாக தெரிஞ்ச ஒரு விஷயம், உணவுல நார்ச்சத்தும் நீர்ச்சத்தும் மிக குறைவாக எடுத்துக்கிறவங்களுக்கு வரத்துக்கு ரொம்பவே வாய்ப்பு அதிகமாக இருக்கு. இது போக ஆல்கஹால் இன்டேக் எடுத்துக்கிறவங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மோஷனை அடக்கி வைப்பாங்களே, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ எனக்கு வந்து மார்னிங் எந்திரிச்சதுக்கு அப்புறமே வந்து ஒரு மோஷன் வரும். பட் நம்ம என்ன பண்ணுவோம், தூங்கணுங்கிறதுக்காக நம்ம வந்து அதை வந்து ஓவர் கம் பண்ணுவோம். அந்த மோஷன் சென்சேஷனை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுறோம் இல்லையா, ஒரு 10 மினிட்ஸ் கண்ட்ரோல் பண்ணுறோம். இதே மாதிரி ஒரு தொடர்ந்து நம்ம அதை பண்ணிக்கிட்டே இருக்கப்படும் போது அவங்களுக்கு வந்து நிச்சயமா வந்துட்டு பைல்ஸுங்கிற ஒரு விஷயம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நெக்ஸ்ட் வந்து கிரானிக் கான்ஸ்டிபேஷன், அதாவது மோஷனே அவங்களுக்கு வந்து ஒழுங்கா சரி வர போகலை, அது எப்படி சொல்றதுன்னா 1 இயராகவே வந்து எனக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் இஷ்யூஸ் இருக்கு, இல்லை 1 மந்த்தாகவே எனக்கு இஷ்யூஸ் இருக்குன்னா நிச்சயமா அவங்களுக்கு வந்து பைல்ஸுங்கிற பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. நெக்ஸ்ட் வந்து டயரியா, அதாவது லூஸ் மோஷனாக போகுது. லூஸ் மோஷன்னா என்னன்னா ஒரு நாள் 2 நாள் போகிறது கிடையாது. நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லுவாங்க, இப்போ காலையில நான் வந்து 1 டைம் மோஷன் போகிறேன், திரும்ப சாப்பிட்டதுக்கு அப்புறமோ இல்லை டீ காஃபி இன்டேக் எடுத்ததுக்கு அப்புறமோ ஒரு டைம் மோஷன் போகிற மாதிரியும், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது உணவு சாப்பிடும்போது அதுக்கப்புறமும் ஒரு மோஷன், ஒரு நாளைக்கு ஒரு 6 to 7 times வந்து நான் மோஷன் பாஸ் பண்ணாதான் எனக்கு ஃபுல்ஃபில்லாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூமை நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறோம். அந்த டாய்லெட்ஸ் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன்ஸ், அந்த இடத்துல இச்சிங்கு, இது மாதிரி டிஸ்டர்பன்ஸ் வர்றதுக்கு ரொம்ப அதிகமாகவே வாய்ப்பு இருக்குது. ஸோ பெட்டர் இவங்கெல்லாம் வந்து கவனம் எடுத்துக்கணும். மோஷன் போகிறது நல்லது தான், பட் எந்த டைம் ஒரு நாளைக்கு 2 மேலே போச்சுன்னா, 2 டைம்ஸ்க்கு மேலே போச்சுன்னா அது வந்து கவனம் எடுத்துக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இது போக இப்போ வந்து வெயிட் லிஃப்ட் பண்ணுறாங்க இல்லையா, ஹெவி வெயிட் லிஃப்டிங், என்னோட வேலையே வந்து பளு தூக்குறது தான் வேலை, ஏதாவது திங்ஸ் தூக்குறது தான் வேலை அப்படின்ட்டு ஒரு லைஃப் லாங் அதையும் வந்து ஒரு ப்ராப்ளமாக வச்சுருக்கவங்களுக்கு நிச்சயமாக வந்துட்டு இந்த மாதிரி பைல்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. டிரைவர் உட்காந்துக்கிட்டே இருக்காங்க இல்லையா, யாரெல்லாம் டிரைவர்னா டிரைவர் மட்டும் சொல்ல, யாரெல்லாம் வந்து உட்கார்ந்த பொசிஷன்லேயே ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கான்ஸ்டண்ட்டாக ஒரு இடத்துல ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டு இருக்கும் போது அது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல வந்து ஒரு இரிட்டேஷன் கொடுக்கும். நம்ம நல்லா தண்ணி குடிச்சிருக்க மாட்டோம். இதெல்லாம் வந்து நம்மளுக்கு உணவியல் மாற்றங்கள்னாலையும் வரத்துக்கு ரொம்பவே அதிகமாக காரணமாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து ப்ரெக்னன்சி. ப்ரெக்னன்சி டைமில் நார்மலாகவே என்ன ஆகும்னா ஓவர்லோட் ஆகும். அப்டமனுக்கு, லோயர் அப்டமனுக்கு வந்து ப்ரெஷர் ஓவர்லோட் ஆகும்போது அவங்க மோஷன்ஸை வந்து ரொம்ப வந்துட்டு கான்ஸ்டிபேஷனாக இருக்கனால அவங்களுக்குமே வந்து மோஷன் ப்ராப்ளம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது போக உடல் பருமன் இருக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதுக்காக உடல் பருமனுக்கு மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா கிடையாது. ஒல்லியா இருக்கிறவங்களும் மெயினான கஷ்டப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு பைல்ஸ் வர்றதுக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உடல் பருமன் இருக்கவங்களுக்கு கூட வயிற்றுல வந்து ஒரு வீக்கம் இருக்கிறனால அவங்களுக்கு வந்து மோஷனுங்கிறது ஈஸியாக வந்து எவாக்குவேட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. பட் ஒல்லியா இருக்கிறவங்க ரொம்ப அதிகமாக ப்ரெஷர் கொடுத்து போகப்படும் போது அந்த இடத்துல ஒரு வீக்கம் வரும்போது, அதாவது ஆனஸ் ஆசன வாயில ஒரு வீக்கம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஸோ இவங்கெல்லாம் கவனம் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இதெல்லாம். நெக்ஸ்ட் வந்து ஜங்க் ஃபுட்ஸ், நான் வெளியில மட்டும்தான் சாப்பிடுவேன், கடை சாப்பாடு மட்டும்தான் நான் சாப்பிடுவேன் அப்படிங்கிற சொல்றவங்களுக்கு நிச்சயமா பைல்ஸ் வர்றதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்கு. இது போக எனக்கு வந்து கிட்னியில் ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, லங்ஸில் ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, எனக்கு வந்து ஆர்கன் ரிலேட்டட் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஆர்கன்ஸ் ரிலேட்டட் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குங்கிறதே எதை வச்சு நம்ம டயக்னோஸ் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஸ்கேன் எடுத்தோ இது மாதிரி எடுத்த மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். நம்ம வந்து பைல்ஸ் தானே, இதுக்கு வந்து வெளியில் ஆயின்மெண்ட் போட்டாலோ இல்லை தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணாலோ சரியாயிடும், நம்மளே வந்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கவே கூடாது. கொஞ்சம் மருத்துவர் உதவியோட ஏதாவது வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கணும். வந்துடுச்சுன்னு சொல்லியாச்சு, எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிற அந்த டிப்ஸை நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ப்ரிவென்ஷன் மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாட்டர் இன்டேக் வந்து ரொம்ப அதிகமாக குடிக்கணும். அதுவும் எப்போ குடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காலையில் எழுந்த உடனேயே ஒரு டம்ளர் சுடு தண்ணி, அதாவது வெது வெதுப்பான தண்ணியை எம்டி ஸ்டொமக்கில் ஒரு டம்ளர் குடிச்சிட்டு வரணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து மோஷனும் ஃப்ரீயாக இருக்கும், அந்த இரிட்டேஷன் எந்த விஷயமும் கிடைக்காது. ஸோ வந்து வாட்டர் இன்டேக் ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் 2 to 3 லிட்டர்ஸுங்கிறது minimum quantity. But நான் என்ன சொல்லுவேன்னா, ஒவ்வொரு அரை மணி நேரம் ஒருக்கவும் ஒரு டம்ளர் நம்ம குடிக்கிறதுனால நம்மளுக்கு பைல்ஸுங்கிறது லைஃப் லாங் வராமல் தடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது.
தென் வந்து நெக்ஸ்ட் உணவுல வந்து பார்த்தீங்கன்னா நார்ச்சத்தும் நீர்ச்சத்தும் மிகுந்த உணவுகள். என்ன எப்போ பாரு உங்க வீடியோவில் நார்ச்சத்து நீர்ச்சத்துன்னு சொல்லிட்டே இருக்கீங்க. அந்த ஃபைபர் ரிச் கண்டனும் வாட்டர் ரிச் கண்டனும் எடுக்கப்படும் போது உடம்புல இருக்க எந்த பிரச்சனையுமே வந்து வராமல் இருக்க தடுக்க. உணவே மருந்து, மருந்தே உணவுங்கிறதுக்கு உண்மையான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கிற உணவே நம்ம உள்ள இருக்க நோயை குணப்படுத்துறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் என்ன சொல்றேன்னா அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா சுரக்காய், பூசணிக்காய், வெண்டைக்காய், அவரைக்காய், இது மாதிரி கொத்தவரங்காய், இது மாதிரி ஃபைபரும் வாட்டர் கண்டென்ட்டும் புடலங்காய் இது மாதிரி அதிகமாக எடுக்கப்படும் போது ரொம்பவே நல்ல மாற்றம் இருக்கு. தென் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்கஹால் எடுத்துட்டு இருக்கீங்க, அதுவும் வந்து நைட்டு நான் ரொம்ப அதிகமாக ஆல்கஹால் குடிக்கிறேன் அப்படின்னா நிச்சயமாக அதை இன்னையிலேருந்து ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆல்கஹால் குடிக்கிறவங்களுக்கு நிச்சயமாக பைல்ஸ் ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ பெட்டர் அவங்க தடுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் இருக்குது. இப்போ ஒருவேளை நான் சிட்டிங் பொசிஷன்லேயே இருக்கேன், என்னோட ஒர்க் அப்படிதான் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு எந்திரிச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஒன்ஸ் வந்து எந்திரிச்சு வாக் பண்ணலாம். வாக் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ், அதாவது ஹாஃப் அன் ஹவர் உட்காருங்களா, 10 மினிட்ஸ் வாக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் எக்ஸசைஸுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா நோய்க்கான மெயின் காரணமும் ஸ்ட்ரெஸ் தான். அந்த ஸ்ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், வெளியில போய் வாக் பண்ணணும், என்விரான்மெண்டல் எக்ஸ்போஷர், அதாவது லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷனுங்கிறது எதுவுமே கிடையாது. நம்மள வந்து அந்த ஒரு ரூம்லேயே அடைஞ்சிருக்கோமா, வெளியில போயிட்டு ஓவர் கம் பண்ணணும். இப்போ எனக்கு ஜாபு விட்டா வீடு அப்படின்னு இருக்கீங்களா, முடிஞ்ச அளவுக்கு வெளியில போய் 10 to 15 minutes open space, அதாவது ஓப்பன் ஸ்பேஸ்க்கு எக்ஸ்போஷர் ஆகிட்டு எல்லா மக்களும் எங்கே அதிகமாக இருக்காங்களோ அங்கே போயிட்டு உங்களை 4 பேரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைண்டு காம் ஆகும். ஆஸ் வெல் அஸ் இந்த ஒரு சின்ன விஷயம் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து பாடியில் எந்த கம்ப்ளைண்ட்ஸும் வராமல் இருக்கிறதுக்கு, எஸ்பெஷலி பைல்ஸ் ரிலேட்டட் கம்ப்ளைண்ட்ஸ் மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபிசிக்கல் எக்ஸசைஸுங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் புரிஞ்சுக்கோங்க. சரி, ஓகே மேம், நீங்கள் சொல்கிறதெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு ஓகேவா இருக்குது. ஸோ வந்தவங்களுக்கு இப்போ நாள்பட்டு இருக்கிற பிரச்சனைக்கு நான் என்ன தீர்வு கொடுக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பைல்ஸுக்கு வந்து நிறைய பேர் நம்மக்கிட்டே சொல்கிறாங்க, சர்ஜரி பண்ணியிருக்கேன், இப்போ தான் பைல்ஸ் ஆப்ரேஷன் பண்ணி ஒரு 10 நாள் ஆச்சு, பைல்ஸ் ஆப்ரேஷன் பண்ணி 10 வருஷம் ஆச்சு, இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. ஏன் சர்ஜரி வரைக்கும் போகிறீங்க? நம்ம உணவை நம்ம மாற்றிக்கொள்ளும் போது அதிலே மாற்றம் இருக்கு இல்லையா? எஸ்பெஷலி நான் சொல்கிற ஒரு விஷயத்த நம்ம ரெகுலராக இன்டேக்ல வச்சுக்கிட்டோம்னா பைல்ஸுங்கிற பிரச்சனை வந்தவங்களும் சரி இனிமேல் வராமல் தடுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் திங் என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கணும். அந்த பாலை வந்து நல்லா காய வச்சு ஒரு வாழைப்பழம், ஏதாவது ஒரு வாழைப்பழம், செவ்வாழையா இருக்கலாம், இல்லை நாட்டு வாழைப்பழமா இருக்கலாம், மொந்த பழமா இருக்கலாம், எந்த விஷயமா இருக்கட்டும், ஒரு வாழைப்பழத்தை எடுத்து அந்த பாலோட சேர்ந்து கொதிக்க விட்டு ஒரு மாதிரி வெந்துருச்சுன்னு சொல்லுவாங்க, அந்த வேகிற ஸ்டேஜில் எடுத்து டெய்லியும் காலையில எம்டி ஸ்டொமக்ல சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு பைல்ஸ் ரிலேட்டட் கம்ப்ளைண்ட் வரவே வராது. இதை வந்து 48 நாள் எடுத்து பாருங்க. உங்களுக்கு அந்த பைல்ஸ்ல வந்து அந்த மோஷன் மூலத்துல வந்துட்டு ரத்தம் போகுது, மூல நோயா இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு நிச்சயமா நிரந்தர தீர்வா இருக்கும். இது போக இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கருணைக்கிழங்கு.
இந்த உணவுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு அதாவது நிலத்துக்கு அடியில விளையிற உணவை வந்து பைல்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க எடுத்துக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். பட் ஆனால் கருணைக்கிழங்கு வந்து ரொம்பவே நல்ல விஷயம். இந்த உருளைக்கிழங்கு, கேரட்டு இதெல்லாம் எடுத்துக்க வேணாம். ஆனியன் இதெல்லாம் வந்து மண்ணுக்கு அடியில விளையிறனால அதை யாரும் எடுத்துக்க வேணாம். பட் ஒருவேளை எனக்கு வந்துட்டு கருணைக்கிழங்கு கிடைக்குதுன்னா தாராளமா கருணைக்கிழங்கு எடுத்துக்கலாம். அதுல வந்து ஃபைபர் ரிச் இருக்கனால நிச்சயமா நம்ம மோஷனை வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா மோஷன் ஃப்ரீ பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு. தென் வந்து பார்த்தீங்கன்னா துத்தி இலைன்னு சொல்லிட்டு ஒரு இலை இருக்கு. அந்த துத்தி இலையை வந்து நம்ம எடுத்துக்கணும். துத்தி இலையை வந்துட்டு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு இலையை வந்து டெய்லியும் காலையில வந்து வெறும் வாயில மென்று சாப்பிட்டாலும் சரி, இல்லை துத்தி இலையை வந்து பவுடர் ஃபார்ம்ல மாற்றி ஒரு டம்ளர் சுடு தண்ணியில லைட்டாக தேன் கலந்து டெய்லியும் ஒரு மண்டலம் 48 டேஸ் சாப்பிட்டு வந்தாங்கன்னா மூல பிரச்சனையும் வரவே வராது. பைல்ஸ் ரிலேட்டட் கம்ப்ளைண்ட் சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக எடுத்துக்கலாம், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் வராது. ஓகேப்பா, இது வந்து எனக்கு ஒரு நாள் பட்டு கொஞ்ச நாளாக தான் இருக்குது, எனக்கு ஒரு வருஷமாக தான் இருக்குன்னா ஓகே. சில பேர் பைல்ஸுங்கிறது எனக்கு நான் பிறந்ததுலேருந்தே எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, நான் மோஷன் 2 டேஸ் ஒன்ஸ் தான் போகிறேன், இல்லைனா வாரத்துக்கு ஒருக்கா தான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட் இருக்குது. அந்த ட்ரீட்மெண்ட் வந்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளுக்குள்ளே ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படிங்கிற ஏற்ற மாதிரி உங்களுக்கு கழிவு இருந்துச்சுன்னா கழிவை வெளியேற்றி இனிமா கப் அந்த மாதிரி இனிமா வந்து கொடுத்து உங்களை வந்து நாங்கள் மோஷனை வந்து ஃப்ரீ பண்ணி விட்டு நம்ம ட்ரீட்மெண்ட் மூலமாக சரி பண்ணலாம். ஸோ இது மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணும்னா நம்மளோட யோகம் வ்ளாகர்ஸை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.